இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை அன்றும் இன்றும் என்றென்றும் நீ, பாகம் ஒன்று, தன்னை தேடி. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
பதினேழு. பயணமும் காதல் பாடமும். நேற்றுதான் பயணத்தை தொடங்கியது போல் இருந்தது முகைக்கு. ஆனால் அதற்குள் மூன்று நாட்கள் முடிந்தே விட்டன. நேரமும் காலமும் இறக்கை கட்டிக்கொண்டு பறந்தன. ஊரிடம் உலகிடம் பொய் சொல்லலாம், ஆனால் தன் மனத்திடமிருந்து உண்மையை மறைக்க முடியுமா? ஆம், உண்மைதான். மித்ரனின் அருகாமையில் செலவழித்த ஒவ்வொரு கணமும் முகை ரசித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த பயணத்தின் பெரும்பகுதி அவனின் துணையோடுதான் சென்றது என்றால் அது மிகையாகாது. முகையும் மித்ரனும் மட்டும் வாழும் உலகமல்லவே அது. மித்ரனுடனான முகையின் நெருக்கத்தைக் கண்ட சுமதியின் பார்வையில் முகை திக்குமுக்காடி போனாள். இதற்கு மேல் அவளின் தோழிக்கு பதில் சொல்லாமல் போனால் அவளாக ஏதாவது கதை கட்டிவிடக்கூடும் என்றாலும் அவர்களின் உண்மை கதையை கூறுவதற்கு முகை முட்டாள் அல்ல. அதனால் முகையாகவே சுமதிக்கு மித்ரனை சமீபத்தில்தான் தெரிந்த தூரத்து சொந்தம் என்று அறிமுகப்படுத்தினாள். தூரத்து சொந்தம் என்று சொன்னதற்கே சுமதி முகையை பார்த்த விதத்தில் முகையின் மஞ்சள் முகம் செக்கர்வானமாய் சிவந்தது. தூரத்து சொந்தம் என்று அறிமுகப்படுத்தியதற்கு எங்கு மறுத்து விடுவானோ என்று பயந்த முகையின் கெஞ்சல் பார்வைக்கு பதிலாய் பளிங்காய் மின்னிய கண்களும் ஏறி இறங்கிய ஒற்றை புருவத்தை தவிர அவனது முகத்தில் வேறு எந்த மாற்றமும் இல்லை. அதை பற்றி பின்பு அவளை கேலியும் கிண்டலும் கூட அவன் செய்யவில்லை. மித்ரனுக்கு பூ, மரம், பறவை, மூலிகைகள் மற்றும் செடி கொடிகளை பற்றி மட்டும் விவரம் தெரிந்திருக்கவில்லை. குதிரை, மருத்துவம், ஜோதிடம் என்று பல பல துறைகளிலும் அவனுக்கு சிறந்த ஞானம் இருந்தது. முதல் சந்திப்பில் அவள் சந்தித்த சர்வாதிகாரியா இவன் என்று குழம்பும் அளவிற்கு வித்தியாசமானவனாக இருந்தான் அவன். எதை பற்றியும் கேட்கலாம், அனைத்திற்கும் அவனிடம் பதிலும் இருந்தது. அதை அழகாய் தெளிவாய் அவளுக்கு எடுத்துச் சொல்லும் திறமையும் பொறுமையும் கூட இருந்தது. நாட்கள் ஆக ஆக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தை விட அவனிடம் இருந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அவளுக்கு அதிகமாய் மேலிட்டது. அவனுடன் பழகுவது அவளுக்கு மட்டும் எளிதாக இல்லை. அந்த குழுவில் வந்த அனைவருமே அவனுடன் எளிதாக பழகிவிட்டார்கள். அவளின் குழுவோடு அவன் சுமூகமாய் பழகுவதைக் காண அவளுக்கு பரம சந்தோஷமாய் இருந்தாலும் ஒரு புறம் கோபமும் எரிச்சலுமாகவும் கூட இருந்தது. அவன் மற்றவர்களுடன் பழகத் தொடங்கியதற்கு பின்னர் அவளும் அவனுக்குமான நேரம் வெகுவாகவே குறைந்துவிட்டது எனலாம். நீண்ட பயணம் என்பதால் அவ்வப்போது ஓய்வெடுத்தபடியேதான் அந்த பரிவாரங்கள் பயணத்தை மேற்கொண்டன. அப்படி ஓய்வெடுக்கும் பொழுது சிறு சிறு குழுக்களாக பிரிந்து தாங்கள் கொண்டு வந்த சிற்றுண்டிகளையும் பானங்களையும் மற்றவர்களோடு பகிர்ந்து உண்பது வாடிக்கையான விஷயம். பானகம் நிரம்பிய சிறு கிண்ணத்தை அவளின் கைகளில் ஏந்தியவாறு மித்ரனை தேடி அலைந்தது முகையின் கண்கள். தூரத்தில் ஒரு சிறு ஆண்களின் கூட்டத்தோடு பேசிக் கொண்டிருந்தவனை கண்டவளின் கண்கள் பெருமிதத்தில் மலர்ந்தன. எல்லோரையும் போல் சாதாரண உடைதான் மித்ரனும் அணிந்திருந்தான். ஆனால் அந்த கூட்டத்தில் அவன் மட்டும் தனித்து நின்றான். சாதாரணமான உடை அவனது அசாதாரணமான அழகு சொட்டும் எழிலான முகத்தையோ வீரம் சொட்டும் அவனது தோரணையையோ மறைக்க இயலவில்லை.
இதையெல்லாம் நினைத்து அவள் மனதிற்குள் குதூகலித்தாலும் கண்டிப்பா இதையெல்லாம் அவனிடம் சொல்லப்போவது இல்லை என்று மனதினில் உறுதி பூண்டாள். அவளின் பார்வையை உணர்ந்தவன் போல அவளை நோக்கி திரும்பியவனின் கண்கள் பார்வையால் அவனை விழுங்கிக் கொண்டிருந்தவளைக் கண்டு உன் எண்ணத்தை நான் அறிவேன் என்பது போல ஒற்றை புருவம் ஏறி இறங்க மௌன சிரிப்பில் அவனது கண்கள் சுருங்கியது. அவன் கண்களை சந்தித்த மறுகணம் அவளின் முகம் அவமானத்திலும் வெட்கத்திலும் சிவந்தது. அவனின் கூரிய பார்வையை தாங்க முடியாமல் அவனையும் அவன் பார்வையையும் தவிர்க்க அவன் இருந்த திசைக்கு எதிர் திசையை நோக்கி நடக்கலானாள். நான் தான் பெண்களுக்கான பண்பாடு மறந்து அவனை வெட்கமற்று பார்த்து கொண்டிருந்தேன் என்றால் அதை பெருந்தன்மையாக கண்டும் காணாதது போல விடாமல் எப்படி அவளை அவன் கிண்டல் செய்யலாம்? இது ஒரு ஆண்மகனுக்கு அழகா? மனதில் அவனை வசைபாடியவாறு முடிந்தவரை தூரமாய் விலகிச் சென்றாள் முகை. உடல்தான் அவனை விட்டு விலகிச் சென்றது என்றாலும் உள்ளம் முழுவதும் அவனை சுற்றியே வட்டமிட யாருடனும் பேச பிடிக்காமல் தனக்கான உணவையும் பானகத்தையும் எடுத்துக்கொண்டு அவன் இருந்த திசைக்கு முதுகை காட்டியவாறு ஒரு பாறையின் மேல் சாய்ந்து நின்றாள். என்னை தேடினாயா? காதுக்கருகில் கிசுகிசுத்த அவனது குரலில் அவள் முகத்திலும் உள்ளத்திலும் புத்துணர்ச்சி பொங்கினாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் அவனை விட்டு சினுங்கியவாறு தள்ளி நின்றாள். அவன் கூறியது முற்றிலும் சரி என்றாலும் முற்றிலும் அதை சரி என்றும் சொல்லிவிட முடியாது. அவள் அவனை தேடவில்லை என்றாலும் அவன் அவளுடன் நேரம் செலவழித்தால் எவ்வளவு நன்றாயிருக்கும், எவ்வளவு புது புது விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தாள் என்பது உண்மைதானே? ஏன் தனியாக நிற்கிறாய்? இங்கு வா. அவளின் அருகில் புல்லால் பாய் விரித்து அதில் அமருமாறு அவளை அழைத்தான். இருந்த இடத்தை விட்டு நகராமலேயே இல்லை என்றாள் தீவிரமாக. அவளது அருகில் சென்று அவள் சாய்ந்திருந்த பாறையின் பக்கவாட்டில் சாய்ந்து அவனது அருகாமையில் சிவந்த முகத்தை மென்மையாய் அவன்புறம் திருப்பி அவளின் முகத்தை நேருக்கு நேராய் பார்த்தவனின் கண்கள் மென்மையுற, என்னை பார்க்கும் போது எல்லாம் நீ வெட்கப்பட்டு கொண்டே இருந்தால் சீக்கிரமே உன்னுடைய பொன்னிறம் செந்நிறமாய் மாறிவிடும் என்றான் கண்கள் மின்ன. நான் ஒன்றும் வெட்கப்படவில்லை, கண்டிப்பாக உங்களுக்காக இல்லை என்றாள் தாழ்ந்த குரலில். கட்டி வைத்த அவளின் கூந்தலிலிருந்து பிரிந்து அவளின் பிறைச்சந்திரன் போன்ற நெற்றியில் விளையாடிக் கொண்டிருந்த சுருள்களை மெதுவாக அவளின் காதிற்கு பின் ஒதுக்கியவாறு பார்ப்போரை மயங்க வைக்கும் மயங்கிய மான் விழிகளையும் வில் போன்ற வளைந்த புருவங்களையும் பெண்மையின் நாணத்தில் சிறகடித்த கருத்த இமைகளையும் குமிழிப்பூ போன்ற நாசியையும் தாமரை மொட்டு போன்ற சிறிய உதடுகளையும் அள்ளி பருகியபடி உண்மையாகவா என்றான் தன்னையும் மறந்த குரலில். அவளை எத்தனை முறை பார்த்தும் ஆசை தீராமல் போகவே அவளை ரசித்துக் கொண்டிருந்தவனுக்கு திடீரென்று அவன் வந்ததன் காரணம் நினைவிற்கு வர அவள் கைகளில் ஒரு ஊதா நிற பழத்தை கொடுத்தான். இனிய கனவிலிருந்து விடுபட்டது போல முகை அவள் கைகளில் திணிக்கப்பட்ட பழத்தையும் அவனையும் மாறி மாறி பார்த்தாள். பார்ப்பதற்கு சிறு அத்திப்பழம் போல இருந்தாலும் இந்த பழத்தின் மேற்புறத்தில் மூன்று வண்ண நிறங்களால் ஆன முட்கள் நிறைந்திருந்தன. தன் விரல்களுக்கு நடுவே பழத்தை உருட்டியபடி கண்களில் கேள்வியுடன், இது என்ன பழம்? இது போன்ற பழத்தை நான் பார்த்ததே இல்லை என்று அவள் கேட்டாள். இந்த பழத்தின் பெயர் அக்கண்ணா. நாம் இன்னும் இரண்டு மணி நேரத்தில் மலை உச்சியை அடைந்து விடுவோம். இப்பொழுதே இந்த பழத்தை சாப்பிட்டு விடு என்றான் தீவிரமாக அவளின் மேலிருந்த கண்களை எடுக்காமலேயே.
அக்கண்ணா, பேரே வித்தியாசமாக இருக்கிறதே, எதற்காக இந்த பழத்தை என்னை சாப்பிட சொல்கிறீர்கள்? தலையை சரித்து ஆர்வமாய் அவனை பார்த்தபடி, அக்கண்ணா என்ற தமிழ் எழுத்தில் இருந்துதான் இந்த பழத்திற்கு இந்த பெயர் வந்தது என்றான். ஏன் என்று விழிவிரித்தவளின் மென்கரத்தை பிடித்து அவளது உள்ளங்கையில் அக்கு இப்படித்தான் இருக்கும் என்று அக்கண்ணாவை அவள் கையில் எழுத, கூச்சத்தில் குறுகுறுத்த அவள் கையை அவனிடமிருந்து உருவிக்கொண்டு தன்னுடைய சேலையில் மறைத்துக் கொண்டாள். என்னை எழுத படிக்க தெரியாதவள் என்றா நினைத்தீர்கள் என்றாள் பொய்க்கோபத்துடன். அப்படியா, என் அதிர்ஷ்டம் அவ்வளவுதான் என்றான் சோகமான நெடிய பெருமூச்சுடன். ஏன் என்பது போல பார்த்தவளுக்கு, நீ மட்டும் எழுத படிக்க தெரியாமல் இருந்திருந்தால் நானே உன் கையை பிடித்து எழுத சொல்லிக் கொடுத்திருப்பேன் என்றான் சோகமாக. சரி சரி, சொல்ல வந்ததை பாதியிலே விட்டுவிட்டீர்களே, இதற்கு அக்கண்ணா என்று ஏன் பெயர் வந்தது என்றாள் பேச்சை மாற்றியவாறு. அக்கு என்ற எழுத்துக்கு ஒரு சிறப்பான ஆன்மீக அர்த்தம் உண்டு. மூன்று தனித்தனியேயான புள்ளிகள் இணைந்து அக்கு என்று ஒரு எழுத்தை உருவாக்குகிறது. மொத்தம் பதினான்கு உலகங்கள் இந்த அண்டத்தில் உண்டு என்பது உனக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதினான்கையும் மூன்று வகையாக பிரிக்கலாம். முதலில் வருவது பொதுவாக நாம் சொர்க்கம் என்று கூறும் சத்தியலோகத்திலிருந்து புவர்லோகம் வரைக்குமான ஆறு உலகங்கள். இதில் பிரம்மா, தேவர்கள், மாமுனிவர்கள், இந்திரன், ரிஷிகள், அப்சரஸ்கள், கந்தர்வர்கள் மற்றும் கிரகங்கள் போன்ற தெய்வீக மனிதர்கள் வாழும் உலகம் இவை. அடுத்து வருவது பூலோகம், அதாவது நம்மை போன்ற மனிதர்கள் வசிக்கும் உலகம். மூன்றாவது மற்றும் கடைசியாக வருவது பாதாள லோகம். இதில் மேலும் ஏழு பிரிவுகள் உள்ளன. இதில் மாயசக்திகள் கொண்ட உயிரினங்கள், பேய்கள், பூதங்கள், மந்திரவாதிகள், நாகர்கள் மற்றும் தெய்வீகமற்ற விஷயங்கள் வாழும் உலகம் இது. இவை மூன்றும் சேர்ந்ததுதான் இந்த பிரபஞ்சம். எனக்கு புரியவில்லையே என்றாள் முகை. உள்ளார்ந்த புன்னகையுடன் அந்த பழத்தை பார்த்துவிட்டு, முகை, இந்த பழம் அந்த மூன்று உலகங்களையும் குறிக்கிறது. இதை சாப்பிடுவதன் மூலம் அந்த மூன்று உலகங்களையும் நாம் பார்ப்பதற்கு உதவி செய்யும். இந்த பழத்தை சாப்பிடுவதன் மூலம் ஒருவரின் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் கூட பார்க்க முடியும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இதுவரை அப்படி பார்த்தவர்களை நான் சந்தித்ததில்லை என்றான். உண்மையாகவா? இதை சாப்பிட்டால் என்னுடைய எதிர்காலத்தையும் கடந்த காலத்தையும் பார்க்க முடியுமா? ஆனால் அது என்ன பதினான்கு உலகத்தையும் பார்க்க முடியும் என்பது? அப்படியென்றால் இந்த பழத்திற்கு மந்திர சக்தி உண்டா? கேள்வி மேல் கேள்வியாக அடுக்கினாள். முகையின் தலையை ஆறுதலாக வருடியபடி, நான் சொல்வது என்ன என்று சீக்கிரமே நீ புரிந்து கொள்வாய் என்று கூறியதோடு வேறு ஒன்றும் கூறாமல் முகை அந்த பழத்தை சாப்பிட்டு முடிக்கும் வரை கூட இருந்தான். முழுவதுமாய் அந்த பழத்தை அவள் சாப்பிட்டு முடித்தவுடன், மலையை அடைந்த பின் கோவிலுக்கு சென்று விடாதே, நான் வரும் வரை காத்திரு என்றான். மித்திரன் அவளை காத்திரு என்று ஏன் சொன்னான் என்று தெரியாவிட்டாலும் அவனிடம் பழகிய இந்த சில நாட்களில் ஒன்று மட்டும் முகைக்கு நிச்சயமாய் தெரியும். மித்திரனால் அவளுக்கு எந்த தீங்கும் நேரவே நேராது. அந்த முழு நம்பிக்கை அவளுக்கு அவன் மேல் தீர்க்கமாயிருந்தது. அவள் சம்மதமாய் தலையசைத்ததும் அவளிடம் விடைபெற்றுக் கொண்டு ஆண்களின் கூட்டத்தோடு இணைந்து கொண்டான். மேலும் இரண்டு மணி நேர பயணத்திற்கு பின் அம்மன் கோவில் வாசலை அடைந்தனர். நுழைவாயிலில் காலடி எடுத்து வைத்த முகைக்கு அவள் மேல் ஏதோ சூடான தென்றல் உரசிப் போனதைப் போல உணர்ந்தாள். அவளை மோதிய காற்றின் திசையில் ஒரு பெண் கையில் கைக்குழந்தையோடு கோவிலை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். பார்த்த முகையின் கண்கள் வியப்பில் இரட்டிப்பாய் விரிந்தன.
கோவிலை நோக்கி சென்ற பெண் பார்க்க சாதாரண பெண் போல இருந்தாலும் அவளது உடல் தங்கம் போல ஜொலித்தது. தான் பார்த்ததை தோழியிடம் பகிர்ந்து கொள்வதற்காக அந்த பெண் போன திசையை காட்டி, சுமதி, அங்கே பார், அந்த பெண்ணை பார் என்று கூறிய முகையை விசித்திரமாக பார்த்தாள் சுமதி. எங்கே பார்க்க சொல்கிறாய்? அங்கே யார் இருக்கிறார்கள் என்று கேட்டாள் அவளின் தோழி எரிச்சலுடன். முகைக்கு விளங்கியது போலவும் இருந்தது, விளங்காதது போலவும் இருந்தது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாய் அவளுக்கு விளங்கியது. அந்த தங்கத்தில் ஜொலித்த பெண் முகையின் கண்களுக்கு மட்டும்தான் தென்பட்டாள். மற்றவரின் கண்களுக்கு அவள் தென்படவில்லை. அந்த தங்க பெண்மணியை அவள் மட்டும் பார்க்க முடியும் என்பதை அவள் ஜீரணிக்கும் முன் தங்கத்தில் ஜொலிக்கும் குழந்தைகளின் கூட்டம் அந்த அம்மனின் நீரூற்றை நோக்கி ஓடினார்கள். அவர்களின் தங்க ஜொலிப்பால் அவள் கண் கூசியதா, இல்லை சூரியனின் பிரகாசத்தில் அவள் கண்கள் கூசியதா என்று அவள் அறியாள். அந்த பிரகாசத்தினால் அவளின் பார்வை மங்கி கால்கள் தள்ளாடி துவண்ட கொடி போல மண்ணில் அவள் விழுவதற்கு முன் இரண்டு வலிய கரங்கள் அவளை தாங்கி பிடித்தது. பெருமுயற்சியுடன் இமை திறந்து பார்த்தவளின் கண்முன்னே அக்கறை தோய்ந்த முகத்துடன் மித்திரன் நின்று கொண்டிருந்தான். அவனின் அணைப்பில் அவளை தன்மேல் சாய்த்து கொண்டு நடுங்கிய அவளது கரங்களை தன்னுடைய வலிய கரங்களுக்குள் மென்மையாக சிறைப்படுத்திக் கொண்டான். கவலைப்படாதே, நான் இருக்கும் போது உனக்கு எதுவும் ஆகாது என்றான். பிடித்த கரத்தை விடாமலே கைகோர்த்தவாறே இருவரும் அந்த கோயிலுக்குள் நுழைந்தனர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க, கதை ரொம்ப சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்கா? அடுத்த அத்தியாயத்தை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.